வாழ்க நலமுடன். வணக்கம். இந்த ஜாதகத்தில் சாரங்கள் அடிப்படையில் பலன்கள் எடுத்து சொல்லியிருக்கிறேன். கவனமாக பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஜாதகத்தில் நாலாம் பாவகம் என்பது மகரம். அதற்கு எட்டாம் பாவகத்து அதிபதி சனி ஏழில் நின்று சனி சாரம் பெற்று சனி எட்டில் இருப்பதனால் உங்களுடைய மாங்கல்யத்தை கோயிலுக்கு செலுத்திவிட்டீர்களா என கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார். இரண்டாவது மாங்கல்யம் செய்து போட்டிருக்கிறார்களாம். அதுக்கடுத்ததாக இப்பொழுது சுக்கிர புத்தி நடக்கின்றது. சுக்கிரன் எட்டிலே நின்று சாரம் கொடுத்த கேதுவும் எட்டிலே நிற்பதனால் இடுப்பு, முதுகு தண்டுவடம், ஸ்பைனல் கார்டிற்கு வைத்தியம் பார்த்தீர்களா என கேட்டேன். அது பார்த்து கொண்டே தான் இருக்கிறேன். இப்பொழுது சர்ஜன் பண்ணுவதற்காக கேட்டிருக்கிறார்கள். அதற்காக தான் உங்களிடம் ஃபோன் செய்தேன் என்றார். உறுதியாக எட்டாம் இடம் என்றால் கத்தி வைத்து தான் ஆக வேண்டும். சுக்கிரன் அமர்ந்த பாவகம் எட்டு, சாரநாதன் அமர்ந்த பாவகம் எட்டு, எட்டை தொட்டுத்தான் ஆக வேண்டும். ஆக ஆப்ரேஷன் செய்து தான் ஆக வேண்டும் என்று சொன்னேன். தந்தைக்கு எப்படி இருக்கிறது என்று கேட்டாள். ஒன்பதாம் இடத்துக்கு மூணாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்து அவர் கேது சாரம் பெற்று கேது மூணாம் பாவகத்தில் இருந்ததனால் தந்தைக்கு கை ஒடிந்து கட்டு போட்டிருக்கிறதா என கேட்டேன். ஆமாம் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக இப்பொழுது சுக்கிரனுடைய புத்தி நடக்கிறது. சுக்கிரன் வாங்கின சாரம் கேது சாரம். கேது மூணாம் பாவகத்தில், அதாவது விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மூணாம் பாவகத்தில் இருக்கிறார். ஆக மூணாம் பாவத்துக்கு விரயங்கள் செய்ய வேண்டும். அதே போல் இவருக்கு ஏழுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் குரு எட்டுக்கு அதிபதி சாரம் பெற்றதனால் இரணியன் ஆப்ரேஷன் பண்ணீங்களா என்று கேட்டேன். இரணியா ஆப்ரேஷனும் இவர் செய்திருக்கிறார். ஆனால் தந்தைக்கு தொழிலை பொறுத்தவரையிலும் பிரச்சனைகள் இல்லை, நிறைய சம்பாதிப்பார் என்று சொன்னேன். காரணம், ஒன்பதாம் இடத்துக்கு பத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பத்தாம் இடத்தையே பார்வை செய்வதனால் இவருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் சிறப்பாக இருக்கிறது. அதே போல் நாலாம் இடத்துக்கு நாலுக்கு அதிபதி செவ்வாய் ஐந்தாம் பாவகத்தில் அமர்ந்து சூரியனுடைய சாரம் பெற்று சூரியன் ஏழாம் இடத்தை குறிக்காட்டுவதனால் தாயின் பேரில் ரெண்டு இடம் வாங்கியிருக்கிறீர்களா என கேட்டேன். அதற்கும் ஆமாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஜாதகருக்கு அண்ணன் எப்படி இருப்பார் என்று சொன்னார். அண்ணன் என்பவர் நம்ம செவ்வாயை எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் சூரியனுடைய சாரம் பெற்று சூரியன் மூணாம் இடத்தில் இருப்பதனால் ஜாதகருடைய அண்ணன் வந்து பேரும் புகழுடனும் சிறப்பாக இருப்பார். இப்பொழுது அவருடைய கல்விஸ்தானம் நன்றாக இருக்கும். ஆனால் அவர் ஹாஸ்டலில் தான் படிப்பார் என்றேன். அவ்வாறு தான் ஹாஸ்டலில் படித்து கொண்டிருக்கிறார். ஜாதகரை பற்றி கேள்வி கேட்டார். ஜாதகர் ஆறு குரியனுடைய சாரம் பெற்றிருக்கிறதுனால் குறும்புகள் அதிகமாக செய்வார். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆறுக்கு அதிபதியாக அமர்ந்து சாரம் கொடுத்தவர் பாதகஸ்தானத்தில் சனி அமர்ந்ததனால் கண்ணாடி போட்டிருக்கிறார்களா என கேட்டேன். ஆமாம் என்று சொன்னார். அத்துடன் பாதகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி இவருக்கு பல்லுக்கு கிளிப்பும் போட வேண்டும் என்று கேட்டேன். ஏனென்றால் ரெண்டாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் எட்டாம் பாவகத்தில் அமர்ந்து அவரும் பாதகாதிபதி சூரியனுடைய சாரம் பெற்றதனால் சூரியன் செவ்வாய் என்றாலே பல். அப்போ செவ்வாயினுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு விழுந்ததனால் இவருக்கு பல்லுக்கு கிளிப்பும் போட வேண்டும் என்றேன். கிளிப்பு போட சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது போடவில்லை, போட்டுதான் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கடுத்தது இந்த ஜாதகருக்கு உத்தியோகத்தை பற்றி கேட்டார்கள். இவருக்கு பத்தாம் பாவக அதிபதி சந்திரன் வந்து ராகு இது செவ்வாய் சாரம் பெற்று செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் இவருக்கு வந்து கொஞ்சம் கடினமான வேலை பார்க்கக்கூடிய படிப்பை தான் இவர் படிக்க வேண்டும் என்றேன். இவருடைய படிப்பு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து படித்து கொண்டிருக்கிறாராம். இவ்வாறு தான் சார பலன்கள் சொல்லி கொண்டிருக்கின்றேன். நீங்களும் இந்த சார பலன்களை எடுங்கள். அடுத்ததாக இவருக்கு அம்மாவுக்கு ரெண்டில் வந்து ராகு, அவர் ராகு சுயசாரம். ராகு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அந்த பாவத்தை எடு கெடுப்பார். ஏழுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடியவர் சனி சந்திரன், அவர் செவ்வாய் சாரம் பாதகாதிபதி சாரம் பெற்றதனால் தாயாருடைய ஜாதகருக்குள்ள வாழ்நாள் ஃபுல்லாக மாத்திரை மருந்துகள் சாப்பிட வேண்டும் என்றேன். அப்படித்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார். இவ்வாறு சார பலன்களை அழகாக எடுக்கலாம். வாழ்க நலமுடன். வணக்கம். பிடித்திருந்தால் கமெண்ட்ஸ் போடலாம்.